தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி கோவில் சோளிங்கர் கொண்டபாளையம் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது எழுநூற்று ஐம்பது அடி உயரமுள்ள ஒரே குன்றாலான மலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிக்கட்டுகள் ஏறிச் சென்று நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நிலையில் பக்தர்கள் வசதிக்காக பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கம்பி வட ரோப்கார் பக்தர்களுக்கான தங்கி செல்வதற்கான அடிப்படை வசதி மற்றும் இறுதி கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பணிகளை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் இறுதி கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தனர். விரைவில் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது திருக்கோவில் உதவி ஆணையர் ஜெயா, திமுக சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர். இதன் பின்னர் அமைச்சர் பி கே சேகர் பாபு செய்தியாளர்களை சந்தித்த போது முடிவுற்ற பணிகளை ஆய்வு செய்ததில் ஓரிரு பணிகள் இருப்பதால் அவற்றை ஓரிரு மாதங்களில் ரோப்கார் வசதி பக்தர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் என தெரிவித்தார்.